நேசம் பாட்காஸ்ட். பயன்படுத்தக்கூடியது சிறுகதை தொகுப்பு. எழுதியவர் ஜெயசீலன் சாமுவேல். ஒலிவடிவில் வழங்குபவர் கஸ்தூரி பாய். தயாரிப்பு Nesam K Prabhakaran, Nesam media, Karaikal. Cell 8668103301. Jayaseelan Samuel 12 ஆண்டுகளுக்கு மேலாக மொழிப்பணியில் ஈடுபட்டதற்காக அறம் அறக்கட்டளையிடமிருந்து சாதனையாளர் விருது பெற்றவர். மொழிபெயர்ப்பு கையேடு உள்ளிட்ட பல புத்தகங்களை எழுதியுள்ளார். அது தவிர மேலும் பல இலக்கிய படைப்புகளையும் எழுதியுள்ளார். முன்னுரை. நாம் வாழும் உலகில் அனைவருமே குறைபாடற்றவர்களாக இருப்பதில்லை. சிலருக்கு வேற்று மொழிகள் எதுவும் தெரியாது. சிலருக்கு பார்வை மங்கி போயிருக்கும். சிலரால் பேச முடியாது. சிலரால் நிறங்களை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. சிலரால் நடக்க முடியாது. சிலரால் கைகளை பயன்படுத்த முடியாது. இந்நிலையில் நாம் அனுதினம் பயன்படுத்தும் பொருட்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடியது என்று இருந்தால்தான் அவர்களையும் சென்றடையும். சக மனிதர்கள் நம்மை போல அனைத்தையும் பயன்படுத்தும்படி நம் தயாரிப்புகளையும் சேவைகளையும் கட்டிடங்களையும் வடிவமைக்க முயலுவது நமது கடமையாகும். அந்த நோக்கில் இந்த புத்தகம் அக்சசபிலிட்டி என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் பயன்படுத்தக்கூடியது என்னும் தன்மையை கொண்ட வஸ்துக்களை அறிமுகப்படுத்துவதற்காக எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை நீங்கள் கேட்டுவிட்டு உங்கள் நண்பர்களையும் கேட்கச் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த புத்தகத்தை ஒலி புத்தகமாக வழங்க அனுமதி அளித்த ஜெயசீலன் சாமுவேல் அவர்களுக்கு நேசம் போட்காஸ்டின் நேசம் மிகுந்த நன்றிகள். முதல் சிறுகதை, மேல வாங்க.
ஏன் இன்னும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று காத்தமுத்துவின் மனைவி மீனாட்சி கேட்டார். இல்லை, நானும் ஒரு இராணுவ வீரனா இந்த நாட்டுக்காக போர் முனையில நின்று சண்டை போட்டிருக்கேன். என்னைய போய் அப்படி சொல்லிட்டாங்களேன்னு தான் வருத்தமா இருக்கு என்றார் காத்தமுத்து.
சில பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த இந்திய சீன போரில் காத்தமுத்து முன்கள சிப்பாயாக இருந்தார். நிமிர்ந்த நெஞ்சும் முறுக்கிய மீசையும் குட்டையாக வெட்டப்பட்ட முடியுமாக ஆஜானுபாகுவான உடல்வாகுடன் இருந்தார். போரில் ஏற்பட்ட காயத்தின் காரணமாக அவர் நிரந்தரமாக நடக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். நல்ல உணவும் அதற்கேற்ற உடற்பயிற்சியுமாக இருந்த காத்தமுத்துவிற்கு ஏற்பட்ட திடீர் காயத்தினால் அவருடைய உடல் எடையும் மிக விரைவில் கூடிவிட்டது. அப்போதுதான் ஊரில் கவுன்சிலர் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தேர்தல் களம் விழாக்கோலம் பூண்டு மிகவும் சூடுபிடித்தது. வழக்கம் போல அங்கமுத்துவுக்கும் சிங்கமுத்துவுக்கும் இடையே போட்டி ஜிகுஜிகுவென இருந்தது. கவுன்சிலர் தேர்தலுக்காக இரு தரப்பினரும் பணத்தை தண்ணீராய் செலவழிக்க குடிமகன்களுக்கு கொண்டாட்டம். பனைமர சின்னத்தில் போட்டியிட்ட அங்கமுத்து இல்லத்தரசிகளுக்கு பணத்தை வாரி இறைத்தார். ஏணி சின்னத்தில் போட்டியிட்ட சிங்கமுத்து ஏறாத படிகள் இல்லை வாக்கு சேகரிக்க. அங்கமுத்து இதுவரை 5 முறை கவுன்சிலர் பதவியில் இருந்துள்ளார். ஊரில் நடைபெறும் கோவில் திருவிழாக்கள் அனைத்திற்கும் நன்கொடை அளிப்பார். ஜமீன் பரம்பரை. எப்போதும் சந்தன மனம் வீசும். கூடவே கரைவேட்டி கட்டிய 20 பேர் அவரோடு இருப்பார்கள். பல கட்ட பஞ்சாயத்துகள் செய்தவர். சிங்கமுத்து இதுவரை 3 முறை கவுன்சிலர் பதவியில் இருந்துள்ளார். ஊரில் கிரிக்கெட் போட்டி, கபடி போட்டி, பொங்கல் திருவிழா என எந்த திருவிழாவாக இருந்தாலும் இவரே முன்னின்று நடத்தி வைப்பார். அரிசி ஆலை உரிமையாளர். கடவுள் பக்தியெல்லாம் அவ்வளவாக இல்லாதவர். இளைஞர்கள் எப்போதும் அவருடன் இருந்து வந்தனர். இம்முறை அங்கமுத்து 6வது முறையாக கவுன்சிலர் ஆகப் போகிறாரா அல்லது 4வது முறையாக சிங்கமுத்து கவுன்சிலர் ஆகப் போகிறாரா என்று ஊரே பரபரப்பாக இருந்தது. 8 சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டு இருந்தன. வாக்குகள் எண்ணும் இடத்தில் அங்கமுத்து, சிங்கமுத்து இருவரது ஆட்களும் அமர்ந்து முடிவுகளை சரிபார்த்து கொண்டு இருந்தனர். இவர்களுடைய ஊரில் தேர்தலினால் பெரிய கலவரங்கள் ஏற்பட்டதில்லை என்றாலும் இம்முறை யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது அவர்களுடைய தொண்டர்களுக்கிடையே மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. T20 cricket போட்டித் தொடர் முடிந்த வேகத்தில் தேர்தலும் வந்திருந்ததால் ஊரில் உள்ள இளையோருக்கு இவர்களில் யார் வெல்லப் போகிறார்கள் என்பதில் படு மோசமான போட்டி ஏற்பட்டு இருந்தது. காலை 10 மணியிலிருந்து வாக்குகள் எண்ணப்பட்டு நிலவரம் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதிகாலை 3 மணிக்கே எழுந்து எப்பதான் ரிசல்ட் சொல்லுவான் என்று கனகு தாத்தா பதற்றமடைந்து கொண்டு இருந்தார். தாத்தா, சாயங்காலமா தெரிஞ்சுக்கலாம், என்ன அவசரம், கொஞ்சம் ரேடியோவை ஆஃப் பண்ணிட்டு படுங்க என்று சலித்து கொண்டாள் அவருடைய பேத்தி முத்து பேச்சு. அங்கமுத்து தனது மேசையின் மீது தேநீர் கோப்பையை வைத்துவிட்டு அருகில் அவருடைய அலைபேசியையும் வைத்துவிட்டு பதற்றத்தோடு காத்திருந்தார்.
சிங்கமுத்துவின் வீட்டில் ஊரில் உள்ள இளைஞர்கள் பாதி பேர் கூடியிருந்தார்கள். குளிர்பானங்கள் விநியோகிக்கப்பட்டு அனைவரும் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொண்டே உள்ளூர் செய்தி அலைவரிசையில் முடிவுகள் எப்போது வெளிவரும் என்று பார்த்து கொண்டிருந்தனர். முதல் சுற்றின் முடிவில் அங்கமுத்து 4232 வாக்குகளும், சிங்கமுத்து 3765 வாக்குகளும், காத்தமுத்து 3500 வாக்குகளும் பெற்றுள்ளனர் என்று ஒலிபெருக்கியில் அறிவிக்கப்பட்டது. தன் முன் இருந்த தேநீரை ஒரு மடக்கை எடுத்து குடித்துக்கொண்டே, யார் அந்த காத்தமுத்து என்று யோசித்துக் கொண்டிருந்தார் அங்கமுத்து. 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒருவர் கவுன்சிலர் அலுவலகம் முன்பாக வந்து நின்றார். அப்போது அங்கமுத்து தான் கவுன்சிலராக இருந்தார். ஆனால் அவர் அங்கமுத்துவை காணாமலேயே அன்று திரும்பிச் சென்று விட்டார். நடுத்தர வயது, நன்கு படித்தவர், ஏதோ ஒரு உதவி கேட்பதற்காகத்தான் வந்தார். வந்தவர் அங்கிருந்த படிக்கட்டுகள் மீது ஏற முடியாமல் அருகில் இருந்தவர்களிடம் உதவி கேட்டார். அவர் சற்று உடல் பருமனாகவும் நடக்க முடியாமல் சர்க்கரை நாற்காலியில் அமர்ந்தும் இருந்ததால் அவரை யாரும் மேலே கொண்டு செல்ல இயலவில்லை. காத்தமுத்துவின் சர்க்கரை நாற்காலியை பிடித்திருந்த அவருடைய சகோதரியாலும் அவரை தூக்கி கொண்டு செல்ல முடியாத நிலை. கீழிருந்தே, ஐயா உங்களை பார்க்கணும், கொஞ்சம் தயவு பண்ணி உதவி செய்யுங்க என்றார் காத்தமுத்து. ஜன்னலின் வழியாக காத்தமுத்துவின் சப்தம் கேட்டு எட்டி பார்த்த அங்கமுத்து, நான் என்ன உன்னை தூக்கிக்கிட்டா வர முடியும் என்று மட்டும் கூறிவிட்டு தன் நாற்காலியில் அமர்ந்து கொண்டார். இப்போது அதே காத்தமுத்து முதல் சுற்றின் முடிவில் 3வது இடத்தில் இருக்கிறார். இரண்டாவது சுற்றில் இருந்து காத்தமுத்து முன்னிலையில் இருக்கிறார் என்கிற வாசகம் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. சிங்கமுத்துவின் ஆட்சி காலத்தில் அப்படி என்ன செய்துவிட்டார், மக்களுக்கு அவர் மீது கோபம் என்று நீங்கள் கேட்கலாம். அவர் ஒன்றும் செய்யவில்லை. அங்கமுத்துவையும் சிங்கமுத்துவையும் பின்னுக்கு தள்ளி காத்தமுத்து வெற்றி வாகை சூடினார். அங்கமுத்து சிங்கமுத்து இருவருக்கும் ஆச்சரியம். எப்படி இந்த காத்தமுத்து வெற்றி பெற்றிருப்பார் என்று மனதில் கேள்வி எழாமல் இல்லை. தேர்தல் நடந்த தொகுதியில் 50% பேர் 18 வயது நிரம்பிய வாக்காளர்கள். அவர்களில் யாருமே கண்டுகொள்ளாத 10% பேர் இருந்தனர். அவர்கள் 50 வயதை கடந்து சரியாக நடக்க முடியாமல் வீட்டிலே கிடந்தவர்கள். சிலர் கையில் குச்சியை வைத்துக் கொண்டு அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தனர். காத்தமுத்து இவர்கள் ஒவ்வொருவரையும் அடிக்கடி சென்று பார்த்து வந்தார். அரசாங்கத்திடம் இருந்து இவர்களுக்கான ஊக்கத்தொகை, சர்க்கரை நாற்காலி, நடக்க உதவும் குச்சி உள்ளிட்ட பிற வஸ்துக்களையும் மனு போட்டு வாங்கி கொடுத்தார்.
வாக்குச்சாவடிக்கு வரவும் திரும்பிச் செல்லவும் வாகனங்கள் ஏற்பாடு செய்ததும் இல்லாமல் கூடவே அவர்களுடைய சர்க்கர நாற்காலிகள் செல்வதற்கான தற்காலிக ரேம்ப் என்கிற சறுக்கு பலகைகளையும் ஏற்படுத்தி கொடுத்தார். இவ்வாறு நடக்க முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு காத்தமுத்து செய்த உதவியினால் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் காத்தமுத்துவுக்கு வாக்களித்தனர். சில ஆண்டுகளுக்கு பிறகு அங்கமுத்து கவுன்சிலர் அலுவலகத்திற்கு வந்தார். இப்போது அங்கமுத்துவின் கால்கள் தள்ளாடின. வயது மூப்பினால் நடக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். காரில் இருந்தபடியே கவுன்சிலர் அலுவலகத்தை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்தார். இதே இடத்தில் நாம் காத்தமுத்துவை எவ்வளவோ ஏளனமாக பேசினோம். இப்போது நாம் எப்படி இந்த படிக்கட்டுகளில் ஏறுவோம் என்று யோசித்துக் கொண்டிருந்த போதே அடிமட்ட அரசாங்க ஊழியர் ஒருவர் அவரது காரின் அருகே வந்து, ஐயா வெளியே வாங்க, உங்களுக்காக சக்கர நாற்காலி கொண்டு வந்திருக்கேன் என்றார். அது சரிப்பா, ஆனா இந்த ஆபீஸுக்குள்ள சக்கர நாற்காலி எப்படி போகும் என்று கேட்டார். அட, நம்ம காத்தமுத்து ஐயா வந்த பிறகு நம்ம ஊர்ல கவுன்சிலர் ஆபீஸ் மட்டும் இல்லைங்க, எல்லா அலுவலகத்திலையுமே நடக்க முடியாதவங்களுக்கான ரேம்ப் வச்சு கட்டிட்டாரு. நீங்க கவலைப்படாம இதுல ஏறி மேல வாங்க என்றார் அந்த ஊழியர்.
நீங்கள் கேட்டது முதல் சிறுகதை மேல வாங்க. பயன்படுத்தக்கூடியது சிறுகதை தொகுப்பு. எழுதியவர் ஜெயசீலன் சாமுவேல். ஒலி வடிவில் வழங்கியவர் கஸ்தூரி பாய். தயாரிப்பு நேசம் கே.பிரபாகரன், Nesam media, Karaikal. Cell 8668103301.